ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சீம்பால் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீம்பால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மாடு வந்து கண்டு போகிற டயத்தில் போய் நம்ம கேட்டால் தான் கிடைக்கும். அதுவும் இப்போ வில்லேஜ்லேருந்து முன்னால் நிறைய பேர் வந்து பால் விற்பாங்க. இப்போல்லாம் அவ்வளோவா கிடையாது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஒரு 5 பேருக்குள்ளே தான் வந்து பால் விற்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட யார்கிட்டயா நம்ம சொல்லி வச்சா தான் சீம்பால் வந்து கொடுப்பாங்க. மாடு கண்டு போட்டோன்னே தருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவங்க சொன்னாங்கம்மா, நாங்கள் பால் வாங்கலை, கண்டு போட்ட அப்புறம் தான் பால் வாங்கணுமா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தபோது, அப்போ சரி சீம்பால் வாங்கிட்டு வரீங்கன்னு கேட்டேன். சரி உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன்னா அதெல்லாம் எனக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னாக்கும் காலைல பசங்களாம் தூங்கினாங்க, எந்திரிக்கவே இல்லை. எனக்கு சீம்பால்னா பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ இஷ்டம். ஓகேங்களா? அதோட நான் வந்து வெள்ளைக்கட்டி வீட்டில் வேறு இருந்துச்சு. வசீம் வந்து எப்பயுமே கடைக்கு போக வசீம் தூங்கிட்டு தான் இருந்தான். அது வெள்ளைக்கட்டி இருந்துச்சா, நான் பாட்டு சீம்பால் காய்ச்சி டீ கூட காலைல போட்டு குடிக்கவே இல்லை. ஃபஸ்ட் சீம்பால் தான் செஞ்சு குடித்தேன். எனக்கு சீம்பால் ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளை குடிப்பேன், ரொம்ப விருப்பமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. அதை சீம்பாலை காய்ச்சி நான் மட்டும் ஒரு 2 கிளாஸ் குடிச்சிட்டு பசங்கள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. பத்தலை. ஏன்னா சீம்பால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாம வந்து காய்ச்சணும். தண்ணி ஊற்றி காய்ச்சக்கூடாது. அதனால் வந்து நம்ம எவ்வளோ பால் இருக்கோ அவ்வளோதான் நம்ம காய்ச்சின பிறகு இருக்கும். ஓகேங்களா? ஒரு 4 கிளாஸ் தான் இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா 2 கிளாஸை குடிச்சிட்டேன். மீதி பசங்களுக்கு காருக்கு எல்லாமே பசங்க சாப்பிட்டதும் மிச்சம் நான் சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து நான் குடிச்சிட்டு தான் மிச்சத்தை வச்சேங்க. அதே மாதிரி நீங்கள் சீம்பால்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகேங்களா? பாய்.